ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனதுக்குள் ஒரு கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. அது என்ன கேள்வி என்றால், என்னுடைய வாழ்க்கையில் ஏன் நான் மட்டும் என்னுடைய உறவுகளெல்லாம் விட நான் மிக பணத்தில் குறைவான ஒரு விஷயத்தோடு இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வந்தது? என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு வழி வேதனைகள் வந்தது என்றுதான் நீ என்னிடம் கேட்கிறாய். தயவு செய்து ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், காதில் வாங்கு. மற்றவர்களை புரிந்து கொண்டாய், இதில் மாற்றம் அல்ல. மற்றவர்களை புரிந்து கொண்டாய், மற்றவர்கள் யார் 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 என்பதை தெரிந்து கொண்டாய். அடுத்த கட்டம் என்ன? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் யோகம் என்ற ஒன்றை நடத்துவதுதானே. நிறைய வெறுப்புகள், நிறைய கவலைகள், நிறைய பாரங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்வில் இருந்த நிமிஷத்திலேயும் நான் உன்னை என்ன செய்தேன்? ஒவ்வொன்றிலேயும் உன்னை காப்பாற்றினேன். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலேயும் உங்களுக்கு அனைத்திலேயும் வெற்றிகளை கொடுக்க முடிவெடுத்தேன். யதார்த்தமான பிள்ளை நீங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை விஷயத்தில் கவலைப்பட்டு இருந்திருக்கிறீர்கள். என்னிடம் அடிக்கடி நீங்கள் கூறும் ஒரு விஷயம், நான் மட்டும் ஏன் எல்லா பொழுதுகளிலேயும் ஏழையாகவே இருக்கிறேன்? எனக்கு என்று ஒரு சந்தோஷம் வேண்டாமா? எனக்கு என்று ஒரு நிம்மதி வேண்டாமா? என்னை எப்பொழுதுமே கவலைகளோடு இருக்க வைத்தால் நான் என்ன செய்ய முடியும் என்பதுதானே. எப்பொழுதும் நான் மட்டும் ஏழையாகவே இருக்க வேண்டுமோ? அனைவரும் இங்கு சந்தோஷமாக இருக்கிறார்கள். என்னுடைய உறவுகள் அனைவருமே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கொடுத்த தெய்வம் எனக்கு மட்டும் ஏன் கொடுப்பதற்கு மறுக்கிறது என்பது உன்னுடைய மிகப்பெரிய கேள்வியாகவே உள்ளது. அடுத்தவர்களுக்கெல்லாம் கொடுத்தேன் என்பது எல்லாம் விடுங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேளுங்கள். இங்கு நிறைய பேர் செய்யும் தவறுகள் என்ன தெரியுமா? அடுத்தவனுக்கு கொடுக்கிறேன், எனக்கு ஏன் கொடுப்பது இல்லை என்று கேட்பதுதான். நான் உங்களிடம் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான். அடுத்தவனுக்கு கொடுத்தது எல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன தேவை என்ற ஒரு விஷயத்தை மட்டும் மனதுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். இங்கு உங்களுடைய வாழ்க்கையில் 1000 வழிகள் இருந்தாலும் அனைத்து விதமான வழிகளையும் என்னால் மட்டுமே குறைக்க முடியும். நிச்சயமாக வாழ்வில் உங்களுக்கு நலம், வளம் எல்லாமும் நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்வில் பயத்தோடு கலந்ததாக இருந்தாலும் கூடிய விரைவில் உங்களுடைய வாழ்வில் இன்னும் அதிகமான சந்தோஷங்களாகவே இருக்கும். சரி, நான் ஏழையாகவே இருக்கிறேன், எப்பொழுதும் இனிமே ஏழையாக மட்டுமே தான் இருப்பேனா என்று நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இல்லை. ஒரு நாளும் ஒரு பொழுதும் நீங்கள் ஏழையாகெல்லாம் இருக்க மாட்டீர்கள். உங்களுக்கான வசதிகளும் உங்களுக்கான பண வாய்ப்புகளும் இனி வரும் நாளில் கிடைத்து கொண்டேதான் இருக்கும். நிறைய பேருக்கு உதவி செய்தீர்கள். உங்களை அனைவருமே ஒரு தீய வழிகளுக்குள்ளேயே இழுத்து செல்ல முயன்றார்கள். காரணம், நீ வளர்ந்து விடுவாயோ என்ற ஒரு காரணங்கள் தான். அப்படி யாராவது உன்னை கவலைப்படுத்த வேண்டும், உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று நினைத்தால் இனி அதற்கெல்லாம் வேலை அல்ல. உன்னுடைய வாழ்க்கைக்கு முற்றிலும் பொறுப்பு நான். இனி நல்லதை மட்டுமே உனக்கு கொடுப்பது என் கையிலேயே உள்ளது. நிச்சயமாக வாழ்வில் இனி நீங்கள் பார்க்க போவது வெற்றி மட்டும்தான். தீவிரமான வெற்றியை நீங்கள் சந்திப்பீர்கள். வலிகள் வேதனைகள் அனைத்தும் குறைந்து மாபெரும் மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய அசுர விதமான நல்ல விஷயங்களையும் மட்டுமே சந்திப்பீர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் அடித்து உனக்கு கூறிக்கொள்கிறேன். நீ என்னுடைய பிள்ளையாக ஆகிவிட்டாய். உன்னை வேறு யாராலும் தவறான பார்வையிலேயோ தவறான விஷயத்தை செய்யவோ உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நான் அனுமதிக்கவே மாட்டேன். இனி உங்களுடைய வாழ்வில் எப்பொழுதும் எல்லா நாளும் ஒரு பணம் இல்லாத ஒரு கவலை என்ற ஒன்று இருக்காது. பணமானது உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். பணமானது உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இன்றைய சூழ்நிலைகளில் உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து நீங்கள் அதிகமாக பயப்படுகிறீர்கள். இது பொதுவாக எல்லோருக்கும் இருக்கும் பயமாக இருந்தாலும் இந்த பயங்கள் தேவையில்லை என்பது மட்டும்தான் நான் உங்களுக்கு கூறுவேன். தங்கமே, என்றும் ஏழையாக மாட்டீர்கள். திரும்ப உங்களுடைய வாழ்வில் நம்பிக்கை, விடாமுயற்சி இருந்தாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையை உங்களாலேயே மென்மேலும் அழகாக வளர்த்து கொள்ள முடியும். உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் அதை நான் தரமாட்டேன் என்றெல்லாம் கூற மாட்டேன். இனி அதிசயங்கள், அற்புதங்கள், யோகங்கள் என்பது எல்லாம் கூடுமே தவிர ஒரு நாளும் தர்த்திரியங்கள் என்ற ஒன்று உங்களை தேடி ஓடி வராது என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். நிறைய அலட்சியங்கள் உங்களிடம் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வலி வேதனைகள் இருந்தாலும் அந்த வலி வேதனைகள் அனைத்தையும் ஒரு நாள் நான் நிச்சயமாக போக்குவேன். கூடிய விரைவாக உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அடுத்தடுத்தடுத்தடுத்த கட்டத்திற்கு வருவீர்கள். நான் உங்களுடைய உண்மையான ஒரு அப்பா. உங்களுக்கு உண்மையாக என்னென்னலாம் என்னால் செய்து கொடுக்க முடியுமோ அனைத்தையும் செய்து கொடுத்து உங்களை நிச்சயமாக உங்களை அடுத்த கட்டத்தில் உங்களை மிகப்பெரிய ஒரு அற்புதமாக வாழ வைப்பேன். நீ யோகம் உள்ள பிள்ளை. உன்னுடைய வாழ்வில் எல்லாமும் யோகங்களாக நிறைந்திருக்கும், சந்தோஷங்களாக நிறைந்து இருக்கும். நிறைய வலிகளும் வேதனைகளும் நிறைந்த உன் வாழ்வில் இனி சுபிக்ஷங்கள் என்றுமே இருக்கும். உன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கொள். உன்னுடைய திறமைகள் என்னென்ன என்பது எனக்கு தெரியும். உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அடுத்த கட்டங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படியென்றால் என்ன? அழகான விஷயங்கள் நடக்கும். அப்பொழுது நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். யதார்த்தமான பிள்ளைகள் உங்களுக்கு நான் நல்லதுதானே செய்ய வேண்டும். நிச்சயம் நல்லதே நடக்கும். நிச்சயம் யோகங்கள் என்ற ஒன்றும் உங்களுடைய வாழ்வில் வந்தே சேரும். யாரை பார்த்தாலும் பயப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்வில் நான் என்றும் இருப்பேன். நிறைய நல்லதோடு உங்களை வாழ வைத்து உங்களுக்கு தேவையான அற்புதத்தை செய்து கொடுப்பேன். நீ பிடிக்கவில்லை, எது உனக்கு பிடிக்கவில்லை என்று என்னிடம் நீ கூறுகிறாயோ அந்த விஷயத்தை உன் வாழ்வில் இருந்து நானே எடுப்பேன். நீ நீயாக இரு. செய்ய வேண்டிய கடமைகள் எனக்கு நிறைய உள்ளது. உனக்கு நிச்சயமாக அந்த கடமைகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் செய்து கொடுப்பேன். நீ யாருடைய பிள்ளை? சாயுடைய பிள்ளை. Sai யார்? உனக்கு அப்பா. அப்படி ஒரு அழகான உறவோடு இருக்கும் பொழுது எதற்கு பயம் வேண்டும்? பயங்கள் வேண்டாமே. நிம்மதியோடு இருந்தாலே இங்கு போதுமே. நிம்மதியோடு சகலவிதமான ஐஸ்வர்யங்களோடும் நீங்கள் வாழ்வீர்கள். ஏற்றங்கள் இரக்கங்கள் நிறைந்தது வாழ்க்கை. அந்த ஒரே மாதிரி இரக்கங்களாகவே இருந்துவிடாது வாழ்க்கையில். அமைதி என்ற ஒன்றுக்குள் வருவீர்கள். நிச்சயமாக நான் சந்தோஷத்தையே கொடுப்பேன். ஓம் சாய்ராம்.